ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பாயாசம் சேமியாவில் சிக்கன் சேமியா செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சதுக்கப்புறமா ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சாப்பரில் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன்.
நான் சாப்பரில் வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணுறேங்க.
அதையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க.
நல்லா சூப்பராக கட் பண்ணுது. ஏற்கனவே நான் வச்சுருந்தேன், அது பழசாயிடுச்சுன்னு இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன். அது வந்து நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து சிக்கன் வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா கறியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் மசாலாவை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இந்த கறியில் இருக்க தண்ணிலாம் வெளியாகும். இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி வற்றுனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கறியில் வந்து மசாலா பிடிக்கிற அளவு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம சேமியா எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு தேங்காய் பால் வந்து அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சேமியா வந்து இந்த பாயாசத்துக்கு சேர்ப்போம்ல, நல்லா இது வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும் நூடுல்ஸ் மாதிரி, அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாயாசம் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சிக்கன் சேமியாவும் செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து பாதி பாதியாக கட் பண்ணி தண்ணி கொதித்ததும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக அளவாக வச்சுட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து என் பையனுக்கு கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுருக்கேன். சேமியா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி கீரையை சேர்த்துட்டோன்னா சூப்பரான சிக்கன் சேமியா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க, ரொம்ப ருசியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாயசத்துக்கு வாங்குகிற சேமியாவில் இந்த மாதிரி சிக்கன் சேமியா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருந்ததுங்க. சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சேமியானும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.